வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் iyarkayin ilavarasi rani. மன அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸில் நடந்த நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னா, ஏற்கனவே ஆறு பேர் உள்ளே வந்திருக்காங்க எக்ஸ் கண்டஸ்டண்ட்டு. இப்போ வந்து கெமி உள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டர் மில்லனை வந்து யார் உள்ளே விட்டாருன்னே தெரிலங்க. இப்படி பிக் பாஸ் அவங்க அவரை வர வச்சு அவருக்கு வந்து ஆறுதல் படுத்துறதுக்கே, அவரை சமாதானப்படுத்துறதுக்கே இங்கே உள்ள ஃபைனல் சிக்ஸ் கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு பெரும்பாடாக இருக்குது. அதாவது அவர் யார் எது சொன்னாலும் ஒரு விஷயம் சொன்னால் அதை பிடிச்சிக்கிறாருங்க. பிடிச்சிட்டு மூணு மணி நேரமாக தொடர்ந்து பேசுகிறாருங்க. மனுஷன் எப்படி இப்படி பேசுகிறாருன்னே தெரியல. தொடர்ந்து யார் பேச்சையும் கேட்க விட மாட்டேங்குது. ஒரு ரெண்டு செகண்ட் கூட அடுத்தவங்களை பேச விட மாட்டேங்கிறாரு. அவராக பேசிக்கிட்டே இருக்காரு. அதாவது விக்ரமா இருந்தாலும் சரி, சபரியா இருந்தாலும் சரி, அவரை எவ்வளவோ சமாதான சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் அவர் வந்து இது பண்ண மாட்டேங்கிறாரு. இதில் திவ்யா வேற, இருங்க இருங்கண்ணா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னா ஒரு செகண்ட் தான் கேட்குறாரு. மறுபடியும் என்ன சொல்கிறாரு, அவர் பேசுகிறதா, ஏன் நான் பேச கேட்க மாட்டேங்கிறேங்க அப்படின்னு பயங்கரமாக அவரோட தான் அங்கே பெரிய டென்ஷனு. ஏற்கனவே அவங்க யார் ஃபைனலிஸ்ட் ஆக போகிறோம்னு ரொம்ப எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இவரை வேற உள்ளே விட்டு இவரை சமாதானப்படுத்துறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக போயிடுது. அப்புறம் வியானா வந்து பயங்கரமாக பண்ணுறாங்க. அதாவது அவங்க கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது இவ்வளோ எஃபெக்ட் போட்டாங்களா என்ன தெரியல. ஒருவேளை போட்டிருந்தா இன்னும் அவங்க இருந்திருக்கலாம். அவங்க எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. இப்போ எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்காங்க. அந்த சப அதாவது சபரியை சொன்னாங்க, அதில் கொஞ்சம் முரண்பாடு தான். மற்றபடி சாண்ட்ரா சொன்னது விக்ரம் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா அவங்க வெளியே வந்து எல்லாம் பார்த்துட்டு வந்து தான் பிக் பாஸ் பார்த்துட்டு வந்து தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் சாண்ட்ராவால் அதை வந்து புரிஞ்சுக்கிற முடியலன்னு தெரியல. சாண்ட்ரா வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதாவது வி விக்ரமோட நிழலாக தான் அவங்க சுற்றிக்கிட்டே இருக்காங்க. விக்ரம் எங்கே போனாலும் விக்ரம் பின்னாடியே தான் போகிறாங்க. விக்ரம் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சாமி, ஆமாம் ஆமான்னு, ஆமாம் கரெக்டு தான், இப்படி தான் எனக்கு இருந்துச்சு, ஆமாம் கரெக்டு தான், இப்படி தான் இருந்துச்சுன்னு அப்படின்னு சாண்ட்ரா வந்து விக்ரம்கோட நிழலாக தான் இருக்காங்க. இப்போ கூட நிறைய டாஸ்க்லாம் வச்சாங்க. சாண்ட்ரா அதில் வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ணலை. ஏன்னா அந்த பணம் உருண்டு சட்டையில் வந்து பசையெல்லாம் தடவி உருண்டு எடுக்கிறதுல கூட அவங்க ஓகே தான் சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க குரூப்பில் செலக்ட் பண்ணதில் அவங்கள. ஆனால் பிக் பாஸ் வந்து கடைசியில் நீங்களும் இது பண்ணலாம். ஆனால் இதுலேயும் பாருங்கள், திவ்யா தான் ஃபஸ்ட்டு. நிறையா பரவாயில்ல, டேலண்ட் இருக்கவங்க பண்ண வேண்டியதான். இது அவங்கவுங்களுக்குரிய இதுபடி இருக்குது. மூணு லட்சம் நீங்கள் எக்ஸ் கண்டஸ்டண்ட்டுக்கும் கண் இப்போ லைவ் கண்டஸ்டண்ட்டுக்கும் போட்டி வச்சாங்க. அதில் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஜெயிச்சு மூணு லட்சம் உள்ளே வர முடியாதபடி பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பாவம் வருத்தமான விஷயந்தான். ஏன்னா ஒரு மூணு லட்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் யாராவது போனால் எடுக்கணும். எனக்கு என்னமோ சாண்ட்ரா அந்த வாரம் போயிட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நடிக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவங்க வந்து ஃபுல்லாக நடிக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அடிபடுற கீழே தள்ளி விட்டது இதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் யாரும் பண்ணக்கூடாது தான். ஆனால் க பாரு கம்ரிதும் பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த பசங்கள்லாம் இறங்கி வினோத்தா இருக்கட்டும் சபரியாக இருக்கட்டும் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இது பண்ணி அவங்களோட டாஸ்க்கை கூட விட்டுட்டு அவங்களுக்காக சாண்ட்ராவுக்காக இது பண்ணாங்க. மறுபடியும் பச்சை மிளகா டாஸ்க்லேயும் பாருங்கள், ச சாண்ட்ராவுக்கு தான் எல்லோரும் அவங்க வந்து பாவம் பார்த்து அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து தேவையில்லாதது. நம்ம விளையாட போனோம்னா நம்ம தனியாக இருக்கணும் அப்படின்னு எதுக்கு அவங்க ஆனால் சாண்ட்ரா செம்மையாக நடிக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே அவங்க வேணாம், பிக் பாஸில் இருந்தால் மற்ற கண்டஸ்டன்ட் விக்ரமோட கேமும் பாதிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உண்மைதான். ஏன்னா விக்ரமோட நிழலாக தான் அவங்க வந்து இருக்காங்க. விக்ரம் எங்கே போனாலும் விக்ரம் பின்னாடியே போகிறாங்க. விக்ரம் வாட்ரு எடுக்க போனாலும் பின்னாடியே போகிறாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கணும் பிரவீன்லாம் பயங்கரமாக பண்ணுறாரு. நல்லா நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சீக்கிரம் யார் பணப்பெட்டி எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் யாரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்களா என்ன தெரியல. இதில் அரோரா வந்து துஷாந்துக்காக வெயிட்டிங் வெயிட்டிங்கில் இருக்காங்க. எப்படா துஷாந்த் வருவாங்க, துஷாந்த் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறணும் அப்படின்னு அவங்க ஒரு லவ் மூடில் பாட்டு. ஏன்னா போ இது வரைக்கும் இருக்கு இருந்த அரோரா வேற, இப்போ இந்த லாஸ்ட்டு வீக்கில் இருக்கிற அரோரா வந்து வேறங்க, சுத்தமாகவே வேற. அரோரா வந்து ஒரே லவ் மூடில் தான் இருக்காங்க. அரோரா எப்படி வந்தாங்கன்னு தெரியல. லாஸ்ட்டில் இது பண்ணாங்க. ஆனால் சுபிக்ஷா போனதாங்க கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா நல்ல கேம் மைண்டு, செம பெர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரி கெமியும் அப்படி தான் நல்ல, அதுவும் பிரவீனும் அப்படி தான். இவங்க மூணு பேர் இப்போ போனதில் வந்து உடன்பாடே இல்லை. இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில் போயிட்டாங்க. இப்போ இந்த இதில் எனக்கு என்னமோ வினோத்து இல்லாட்டி சபரி, திவ்யா இவங்க மூணு பேரில் யாராவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க கேமை அவங்களா அதாவது ஒரு இடத்துல தப்புனா தப்பு தட்டி கேட்குறாங்க. விக்ரமும் கேட்டார் தான். ஆனால் கொஞ்ச நாளாக அவர் பர்சனலாக அவரை இது பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவருக்கு இது செட் ஆகலை. அவர் சாண்ட்ராவும் அவரும் சேர்ந்து ஒரு இது பேசுகிறாங்க பாருங்கள், பேசிக்கிட்டே இருக்காங்க. சாண்ட்ரா வந்து சுயமாகவே சாண்ட்ராவுக்கு இது பண்ண தெரில. ஏன்னா திவ்யா கூட கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் திவ்யா கூடயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரஜின் இருக்கப்பையும் பிரஜின் கூடயே இருந்தாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்களை அவங்க வந்து பிடிச்சவங்க. இப்பயும் ஒரு பார்த்துங்க, ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து என்னை அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு இந்த டாஸ்கில், இந்த ஹோம் பிக் பாஸ் டூர் டாஸ்கில் சொல்கிறாங்க. அப்பயும் அதுக்கு ஒரு கான்வர்சேஷன் போயிருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து நான் இப்படி பண்ணேன்னு அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னா அந்த இதை அவங்க சொல்லவே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் பா எல்லோரும் வெளியில் போய் பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு உண்டான சரியான காரணத்தை சொல்ல. இதில் பாம்பு யார், ரம்யாவா இல்லை சாண்ட்ராவான்னு நம்மளுக்கே தெரியும். சாண்ட்ரா தான் கண்டிப்பாக. ஏன்னா எல்லோரும் ரம்யா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்ததுனால அவங்க சரி இதுக்கு மேலே இருந்தால் அவங்கள இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. லோன்லியாக ஃபீல் பண்ணதுனால அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை தான் இப்போ சாண்ட்ரா சாண்ட்ராவும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சாண்ட்ரா இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் யாருக்கு யார் ஜெயிக்கலான்னு சொல்லுங்கள்.